எங்க சனம் கொஞ்சம் டென்ஷன் ஆனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடிச்சே கொன்னு இருக்கானுங்க படுபாவிங்க. அடிச்சு அந்த வயித்த பூட்ஸ் காலால உதைச்சு, ஏண்டா மனசாட்சி இல்லையாடா, நீ அடிக்க அடிக்க வர மாட்டா. That is TVK. பாசத்துக்கு முன்னாடி பனி, பகைக்கு முன்னாடி புலி. தனக்கு போட்ட ஒரு சிம்மாசனத்தை தள்ளி போட்டுட்டு வர்ற கூட்டணி தலைவர் சாதியை பார்த்து பிளாஸ்டிக் சேர் போடுற பொன்முடிகள் மத்தியில் தான் பிளாஸ்டிக் சேரில் அமரக்கூடியவர் பொதுச் செயலாளர். அவருக்கு ஒரு வணக்கத்தை சொல்லி நாமளும் அதை அவர்கிட்ட கத்துக்கணும். ஒரே ஒரு கேள்வி, ஏன் இது மாதிரி நலத்திட்டங்கள்லாம் பண்றாங்க, ஏன் ஆட்டோ கொடுக்குறாங்க, தளபதி ஏன்பா கல்வி விருது விழா நடத்துறாரு? எல்லாம் மாணவர்கள் இருக்கீங்களே, 2000 வருஷமா நம்மளை படிக்க விடல, படிச்சா தீட்டு நாங்க, உனக்கு படிப்பு வராது நாங்க. நம்ம கொள்கை தலைவர் அண்ணல் அம்பேத்கர் அவன் என்ன சொல்றது, சட்டம் நான் போடுற கணா நீ படினார். இன்னைக்கு நம்ம பசங்க படிச்சு மேல வர்றோம். நாம இன்னும் படிக்கணும், கடுமையா உழைக்கணும், செய்தி பார்க்கணும், சமூக வலைதளங்களை ஆக்கப்பூர்வமா பயன்படுத்தணும். வட சென்னை என்று சொன்னால் தொட்டு விடும் தூரத்துல கொடுங்கையூர்ல குப்பை மலை உருவாக்கி இருக்கிறாங்க. பரங்கி மலை இருக்கும், இமயமலை இருக்கும், பனிமலை பார்த்திருப்பீங்க. குப்பை மலை பார்த்திருக்கீங்களா? மொத்த சென்னையுடைய வந்து கொடுங்கையூர்ல கொட்டுறீங்க. எங்க சனம் கொஞ்சம் டென்ஷன் ஆனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மொத்த குப்பையும் கொண்டு போய் அண்ணா அறிவாலயத்துல கொட்ட ஆரம்பிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க. தாய்மார்கள் இருக்கீங்க, கொஞ்சம் சிந்திங்கம்மா. அண்ணன் ஆவடி கூட்டத்துல சொன்னாரு, நீங்க பயணம் போறீங்களாமா, பஸ்ல போறீங்க, பேருந்து கட்டண இலவசம், கரெக்டா? லேடிஸ் போனா பேருந்து கட்டண இலவசம். சரி, நம்ம பாப்பாவெல்லாம் படிக்க அனுப்புறோம், பேருந்து கட்டண இலவசம். அந்த பேருந்துல போய் படிக்க போறதுக்கு கல்லூரி கட்டணம் 10 லட்சம், குடும்ப தலைவிக்கு மாசம் உதவித்தொகை 1000 ரூபா. அந்த குடும்பம் நாசமா போன டாஸ்மாக்ல போய் மொய் எழுதுறது 10,000 ரூபா. யார் குடும்ப காசை எடுத்து யார் குடும்பத்துக்கு கொடுக்கின்ற பேர்ல கருணாநிதி குடும்பம் வாழ்றதுக்கு வடசன குடும்பம் ஏன் சார் சாகணும்? இந்த இருண்ட காலம்லாம் முடிய போகுது. செய்தியை பிரட்ட முடியல, தலைப்பு செய்தி அது மலைப்பு செய்தி. இன்னைக்கு காலையில திருப்புவனத்துல 7 பேர் 6 பேர் போலீஸ்காரங்க சேர்ந்து 27 வயசு பையன் கோயில்ல செக்யூரிட்டி, என்ன தப்பு பண்ண அந்த பையன்? பெத்தவயிறு பத்தி எரியாது, கூட்டு போய் பிவிசி பைப்ல அடிச்சு அடிச்சே கொன்னு இருக்கானுங்க படுபாவிங்க. உடனே கண்டித்து போற்றுதலுக்குரிய பொதுச் செயலாளர் உடனே ஒரு அறிக்கையை தமிழக வெற்றிக்கழகம் வெளியிட்டு இருக்கிறது.
இறந்து போன சகோதரனுடைய பெயர் அஜித் குமார். அந்த அஜித் குமாருக்கும் சேர்த்து சிந்திக்கக்கூடிய ஒரு தலைவராக என்னுடைய தலைவர் வெற்றி தலைவர் விஜய் அவர்கள் நின்று கொண்டிருக்கிறார். யாருக்கு கிடைப்பாங்க அப்படி ஒரு தலைவர்? ஏன் இந்த கல்வி விருது விழா, ஏன் இந்த நலத்திட்டம் பண்றோம்? உங்களுக்காக தான் பண்றோம், புரிஞ்சுக்கங்க. தலைவர் படத்தை பார்க்கும்போது எனக்கு அவ்வளவு ஆசையா இருக்கும். நான் சிவான்கிட்ட கேட்டே இருப்பேன், ஒரு படத்தை கொடுங்க படத்தை கொடுங்கன்னு. என்னை விட அதிக ஆசை நம்ம காவல்துறை நண்பர்களுக்கு பேனரை கொடு பேனரை கொடு, கல்ட்டு கல்ட்டுன்னு போனு. கண்ணியமிக்க காவல்துறையை சார்ந்த அதிகாரிகளே, பெண் காவலர்களே, உங்களுடைய ஒத்துழைப்புக்கு நன்றி. ஒன்னும் பிரச்சனை இல்லை, கூட்டத்தை முடிச்சுட்டு கட்டாயமாக தளபதி படம் உங்களுடைய போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, இதே வட சென்னை பின்னாடி தீயணைப்புத்துறை வீரர்கள் இருக்காங்க. தீ பிடிச்சப்ப சிறப்பா செயல்பட்டாங்க. நம்ம ஃபயர் ஃபைட்டர்ஸ்க்கு ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுங்க, அவங்கள நாங்க வணங்குறோம். ஆனா அந்த ஃபயர் ஆக்சிடென்ட்ல உதவி செய்ய போன நம்முடைய பெண்களை அடிச்சு அந்த வைத்த பூட்ஸ் காலால உதைச்சு, ஏண்டா மனசாட்சி இல்லையாடா? கோயில் கருவறை மாதிரி ஒரு உயிர் உருவாகிற இடம் உதைச்சு ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல்ல போட்டு அவங்க என்ன நினைச்சாங்க, இப்படி அடிச்சா உதைச்சா இவங்க திரும்ப வர மாட்டாங்க. தமிழ் செல்வி பவித்ரா தான் இருக்கீங்களா? எந்திரிச்சு நில்லுங்கம்மா, நில்லுங்கம்மா, நீ அடிக்க அடிக்க வர மாட்டா. That is TVK. சாதா பெண்கள் இல்ல, சிங்க பெண்கள். நீ எவ்வளவு அடிச்சாலும் மிதச்சாலும் அன்புக்கு அன்பு, பாசத்துக்கு பாசம், பாசத்துக்கு முன்னாடி பனி, பகைக்கு முன்னாடி புலி. இந்த வடசென்னை பிரச்சனைகள் முடியணும். இன்னும் 100 தளபதி சிவாக்களையும் ஈசியா சரவணங்களையும் நம்ம உருவாக்கணும். இந்த கல்வி விருதுலா மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நாம நடத்தணும். ஒவ்வொரு விஷயமும் திட்டமிட்டு செய்யணும். காலம் குறைவா இருக்கு, 10 மாசம் கூட இல்ல. மணி சொன்னாப்லையே, நேத்து தென்காசி, அதுக்கு முன்னாடி நுங்கம்பாக்கம், அதுக்கு முன்னாடி ஆவடி, அதுக்கு முன்னாடி பெரம்பூர். இன்னைக்கு மதியம் 4:30 மணிக்கு தான் சென்னைக்கு வந்தாரு. குளிச்சு முடிச்சு 4:45 நான் வந்தேன். மணி வந்தாரு, அண்ணன் வந்துருவாரு, அதுக்கு முன்னாடி வந்துடணும்னு. மணி நல்லா இருக்கே அப்படின்னு கட்டி பிடிக்க போனேன். அண்ணே அப்படின்னு கட்டி பிடிச்சாரு. கூப்பிட்டது ராஜ்மோகன், அவர் கட்டி பிடிச்சது ரமேஷ் போய் கட்டி பிடிச்சாரு. கண்ணு தெரியல. ஏம்பா இங்க இருக்கம்பா, அண்ணா இங்க இருக்கியாண்ணா? இல்லண்ணா தூக்கம் இல்லை. நான் அப்புறம் டீ கடையில் நின்று பேசிட்டு இருந்தோம். மணி பயங்கரமா பேசிக்கிட்டு இருக்கோம். இங்க வேற தேவகி அக்கா என்ன போடுங்க, ஐயோ ஐயோ நெஞ்சு பக்கு பக்கு. நீங்க பேச பேச மணி ஒவ்வொரு பாயிண்டா அடிச்சுக்கிட்டே இருந்தாப்ல. அந்த பாட்டு வரைக்கும் அடிச்சிட்டீங்க. அப்புறம் நாங்க பேசிக்கிட்டு இருந்தோம், இந்த அக்காவும் இப்படி போடுது, ஊர் ஊரா போய் பேசுறோம் மணி. ஏதாவது ஒரு ஊர்ல ராஜ்மோகன் அண்ணன் மேல கேஸ் போட்டு உள்ள போட்டா என்ன பண்ணுவேன்? தம்பிக்கு வந்ததுக்கோமானே, நீ உள்ள போனீன்னா உனக்காக வெளியில் இருந்து வீடியோ போடுவான் இந்த தம்பி. நான் சொன்னேன், இல்ல தம்பி, பாசத்துல உன்னை விட பெரியவனா, நான் எங்க போனாலும் தனியா போக மாட்டேன், தம்பி லயோலாமணியை கூட்டிக்கிட்டே தான் போவேன். ஒரு நிமிஷம் ஜெர்க்கானவன் அவன் பாசத்துல என்னை விட மிஞ்சினவங்க. அடிச்சான் பாருங்க, அண்ணே உங்களை மாதிரி கிடையாது, நான் எங்க போனாலும் ஒரு ஆள் கை பிடிச்சு போக மாட்டேன், எங்க பொதுச் செயலாளர் கையை பிடிச்சுக்கிட்டு அவர் கூடவே தான் போவோம்.
பாசத்துக்கு கட்டுப்பட்ட கூட்டங்க. சீட்டுக்கு ஆசைப்பட்டு வரல, காசு பணத்துக்கு ஆசைப்பட்டு வரல. எம்எல்ஏ பதவி தூக்கி போட்டவருங்க. காசு பணம் வேணும்னா அதுக்கு 1000 விஷயம் இருக்கு. உங்களை மாதிரி கிடையாது. ஒரு குடும்பத்திலிருந்து தாத்தா, மகன், பெரிய மகன், சின்ன மகன், பொண்ணு, அத்தை, மச்சானுடைய மகன்கள், அவருடைய தம்பி, ஒரே குடும்பத்துல 7 பேர் சிஎம், டெபுட்டி சிஎம்னு உலக அரசியல் எங்கேயாவது இருக்கா? அந்த நாசமா போன கதை நம்ம நாட்டுல தான் இருக்கு. இன்னும் கொஞ்ச நாளா தான் இருக்கும். இங்க நிக்கிறாங்க பாருங்க, அவங்க முகத்தை பாருங்க, அங்க உட்கார்ற எங்களுடைய தாய்மார்களை பாருங்க. யாருக்கு கிடைப்பாங்க இங்க இப்படி ஒரு தலைவன்? தவம் இருக்கலாம்ல, தவம் இருந்தா தான் அப்படி ஒரு மனிதன் பிறப்பான். தவமாய் தவம் இருந்து தமிழ் தாய் பெற்றெடுத்த வரமே, தாய்மார்கள் கண்ணீரை துடைக்கின்ற கரமே, உழைக்கின்ற உழைப்பாளிக்கு உரம் தரும் உரமே, தளபதி ஆணையிட்டால் செஞ்சாஜு கோட்டை அவர் காலடிக்கு வருமே என்று சொல்லி நேரத்தின் அருமை கருதி, அதனால மணி சொன்னதால கூப்பிடாம விட்டுறாதீங்கன்னா, எங்க கூப்பிட்டாலும் வருவோம். அடுத்த கூட்டத்துக்கு எங்களையே கூப்பிடுங்க. தேவகி அக்கா வேற வந்துட்டாங்க, காம்படிஷன் அதிகமாயிருச்சு. வெற்றி தலைவர் தளபதி, வெற்றி தலைவர் தளபதி, வெற்றி தலைவர் தளபதி. இன்னும் பல கருத்துக்கள் என் மனதுக்குள் சுருக்கம், ஆனால் கொடுத்திருக்கும் நேரம் அதை விட சுருக்கம். உங்கள் அத்தனை பேருக்கும் நல்லதே நடக்கும். அதனால் விடைபெற்று செல்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.